திரையுலகில் பதித்தவர் மரியாதைக்குரிய அருமை அண்ணன் Vijayakanth அவர்கள். அவருடைய வரலாறு, அரசியல் வரலாறு, திரைப்படத்தினுடைய வரலாறு என்றென்றும் நிலைத்து நிற்கும் என்பதனை தெரிவித்துக் கொள்கிறேன். அவருடைய புகழுக்கு புகழ் சேர்க்கின்ற வகையில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தொண்டர்கள் உரிமை மீட்புக் குழுவின் சார்பாக எங்களுடைய இதய மரியாதையை அஞ்சலியை செலுத்துவதற்காக செலுத்தினோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
சார், இன்றைய தினம் வந்து ஒரு மௌன பேரணி நடத்துவதற்கு திட்டமிடப்பட்டிருக்காங்க. ஆனா காவல்துறை வந்து அனுமதி மறுத்திருக்காங்க. அதை எப்படி பாக்குறீங்க?
இந்த நிகழ்வில் இப்பொழுது அருமை அண்ணன் Vijayakanth அவருடைய புகழை, அவருடைய பெருமையை பற்றித்தான் நான் இங்கே பேச வந்திருக்கிறேன். மற்றபடி அரசியல் ரீதியான கருத்துக்களை தனியாக வைத்துக் கொள்ளலாம்.
சார், அவருடைய மௌன பேரணி தான் இன்னைக்கு வந்து கட்சியின் சார்பில் மௌன பேரணி தவிர திட்டமிடப்பட்டிருக்காங்க. காவல்துறையிட்ட வந்து பத்து இருபது நாளுக்கு முன்னாடி அனுமதி கேட்டிருக்காங்க. ஆனா நேத்து வந்து அனுமதி மறுத்திருக்காங்கன்னு சொல்லி குற்றச்சாட்டு.
பேரணி வந்துட்டு இருக்குல்ல, இப்ப
இல்ல, அதுக்கு வந்து அனுமதி கொடுக்கல, காவல்துறை அனுமதி கொடுக்கல,
பேரணி வர்றாங்களா இல்லையா?
இன்னும் வரல.
வந்துட்டு இருக்கா சொன்னாங்களே.
இல்ல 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 ஆனா காவல்துறை வந்து அனுமதி மறுத்திருக்காங்கன்னு சொல்றாங்க.
இல்லை, அதனுடைய உண்மைத்தன்மை என்பது எனக்கு தெரியவில்லை. விசாரித்த பிறகு நான் என்னுடைய பதிலை சொல்கிறேன். வேற என்ன சொல்லுங்க, அவ்வளவுதானே?
ஆ.
நன்றி, வாழ்த்து. ரொம்ப.